ஒரு சூழ்நிலை, காலங்கள், தருணங்களாக அது இருக்கின்றன. இப்ப இங்க பாத்தீங்கன்னா அதுல மூன்றாவது வசனம் ஒன்று இருக்கிறது. வைதல் அருது முத்தத். அருது என்று சொன்னால் பூமி, முத்தத், முத்தத் என்று சொன்னால் விரிக்கப்படும். இப்ப நம்ம வாழ்றதே பூமியில தான். அந்த பூமியை விரிக்கப்படும் என்ன அர்த்தம் என்று பார்த்தால், இப்பொழுது எவ்வளவு பெருசாக, பெரியதாக, விசாலமாக இருக்கிறதோ பூமி, அதை விட பல மடங்கு பெரியதாக, விரிவாக அதை ஆக்கப்படும். காரணம் என்னவென்றால், முழுக்க முழுக்க ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமிலிருந்து கியாமத்து வரை இறந்தவர்கள் அனைவரும் அங்கே கொண்டு வந்து நிறுத்தப்பட்டு விசாரிக்கப்படுவார்கள். எனவே இப்போ இருக்கக்கூடிய அளவை விட அதிகமாக பன்மடங்கு பூமி விவரிக்கப்படும் என்பதற்கு தான் வைதல் அருது முத்தத் என்பதாக அல்லாஹு தஆலா கூறினான். அடுத்த ஆயத்தை பாருங்க. வால்கத் மா ஃபீஹா வதஹல்லத்.